اللهم لك الحمد كالذي تقول وخير مما نقول. اللهم لك الحمد حمدا كثيرا حمدا كثيرا طيبا مباركا فيه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم لقنا حجة الإيمان عند الممات. اللهم لقنا حجة الإيمان عند الممات. யா அல்லாஹ், நாங்கள் மரணம் அடையும் போது ஈமானுடைய ஆதாரத்தை எங்களுக்கு நீ சொல்லித் தருவாயாக. ربنا نسألك خير ما في هذا اليوم وخير ما بعده. இன்றைய தினத்திலே எந்த சிறப்புகளெல்லாம் இருக்கின்றதோ, எந்த நலவுகளெல்லாம் இருக்கிறதோ அதையெல்லாம் உன்னிடம் கேட்கிறோம் அல்லாஹ். இந்த நாளுக்கு பின்னால் வருகின்ற அடுத்த அடுத்த நாளிலும் இருக்கின்ற சிறப்புகளையும் உன்னிடம் கேட்கிறோம் அல்லாஹ். اللهم إنا نسألك خير هذا اليوم وفتحه ونصره ونوره وبركته وهداه. இன்றைய நாளின் சிறப்பை, இன்றைய நாளின் வெற்றியை, இன்றைய நாளின் உதவியை, இன்றைய நாளின் ஒளியை, இன்றைய நாளின் பரக்கத்தை, இன்றைய நாளின் ஹிதாயத்தை எங்களுக்கு நீ தா அல்லாஹ். உன்னிடம் கேட்கிறோம் அல்லாஹ். اللهم إنا نسألك العفو والعافية في ديننا ودنيانا وأهلينا وأموالنا. எங்களுடைய தீனின் விஷயத்திலே, எங்களுடைய உலக விஷயத்திலே, எங்களுடைய குடும்ப விஷயத்திலே, எங்களின் பொருளாதார விஷயத்திலே யா அல்லாஹ் மன்னிப்பை கேட்கிறோம். யா அல்லாஹ் பாதுகாப்பை கேட்கிறோம். யா அல்லாஹ் ஆரோக்கியத்தை கேட்கிறோம். அல்லாஹும்ம அஸ்துர் அவ்ராத்தினா வஆமின் ரவ்ஆத்தினா. நாங்கள் செய்த குறைகளை பகிரங்கப்படுத்தி விடாதே அல்லாஹ். நாங்கள் செய்த குறைகளை மறைத்து விடு அல்லாஹ். நாங்கள் எதை பயந்து கொண்டிருக்கிறோமோ அதிலே எங்களுக்கு பயமற்ற நிலையை உண்டாக்குவாயாக, துணிவை தருவாயாக, துணிச்சலை தருவாயாக. அல்லாஹும்ம அஹ்ஃபதுனா மின் பைனி யதைனா வ மின் கல்ஃபனா வ அன் ஐமானினா வ அன் ஷமாயிலினா.
வமின் ஃபௌகினா, எங்களுக்கு முன்னால், எங்களுக்கு பின்னால், எங்களுடைய வலதுபுறத்தில், எங்களுடைய இடதுபுறத்தில், எங்களுடைய தலைக்கு மேல், நாலாபுறங்களிலும் எங்களுக்கு நீ பாதுகாப்பை தருவாயாக, எங்களை பாதுகாத்தருள்வாயாக. நஊது பிஅதுமதிக அன் நுக்தால மின் தஹதினா, எங்களுடைய கீழ்ப்புறத்திலிருந்து, எங்களுக்கு கீழ் இருப்பவர்கள் எங்களை ஏமாற்றி விடுவதிலிருந்து, திடீர் திப்பு என்று நாங்கள் பிடிக்கப்படுவதிலிருந்து உன்னுடைய கண்ணியத்தை கொண்டு பாதுகாப்பு தேடுகிறோம் அல்லாஹ், எங்களை பாதுகாத்தருள்வாயாக, எங்களை பாதுகாத்தருள்வாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய நபியின் மொழியை படித்து நாங்கள் இங்கே அமர்ந்திருக்கிறோம் அல்லாஹ். இதன் காரணமாக எங்களுக்கு, எங்கள் ஊருக்கு, எங்கள் குடும்பத்திற்கு, எங்கள் மதரசாவிற்கு செழிப்பை தருவாயாக, சிறப்பை தருவாயாக, உயர்வை தருவாயாக, பலாய் முசீபத்துகளிலிருந்து பாதுகாப்பை தருவாயாக. எங்களுடைய ஜாமியாவை யா அல்லாஹ் உலகம் முடியும் வரை தீனுடைய கல்விக்காகவே யா அல்லாஹ் ஹாலிஸாக ஆக்கி, அதன் காரணமாக அதன் மூலமாக ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஆலிம்கள் உலகம் பூராவும் பரவி தீனுடைய வேலைகள் செய்ய நீ தௌஃபீக் செய்திருள்வாயாக. எங்களுடைய மதரசாவிலே கல்வி பயிலுகின்ற மாணவர்களுக்கு தீனுடைய பற்றை தருவாயாக, உன்னுடைய அச்சத்தை தருவாயாக, தக்வாவுடைய வாழ்க்கையை தருவாயாக. அவர்களுக்கு எந்த நேரத்தில் எப்பொழுது எது தேவையாக இருக்கிறதோ அதை நேரடியாக நீ கொடுக்கும் ஒரு பக்குவத்தை அவர்களுக்கு நீ ஏற்படுத்தி தருவாயாக. கண்ணியமானவர்களாக எங்களை, ஜாமியாவுடைய உஸ்தாதுகளை, ஜாமியாவின் நிர்வாகிகளை, ஜாமியாவுக்கு உதவி செய்யக்கூடிய பொதுமக்களை, மாணவ கண்மணிகளை ஆக்கி வைப்பாயாக. இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயாக. இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயாக. இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயாக. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.